கடவுள் இல்லை என்றேன் தாயை காணும் வரை, கனவு இல்லை என்றேன் ஆசை தோன்றும் வரை, காதல் பொய் என்று சொன்னேன் உன்னை காணும் வரை. கவிதை வரியின் சுவை அர்த்தம் புரியும் வரை, கங்கை நீரின் சுவை கடலில் சேரும் வரை, காதல் சுவை ஒன்று தானே காற்று வீசும் வரை. நேற்று இல்லாத மாற்றம் என்னது? காற்று என் காதிலேதோ. கடவுள் இல்லை என்றேன் தாயை காணும் வரை, கனவு இல்லை என்றேன் ஆசை தோன்றும் வரை, காதல் பொய் என்று சொன்னேன் உன்னை காணும் வரை. கவிதை வரியின் சுவை அர்த்தம் புரியும் வரை, கங்கை நீரின் சுவை கடலில் சேரும் வரை, காதல் சுவை ஒன்று தானே காற்று வீசும் வரை. நேற்று இல்லாத மாற்றம் என்னது? காற்று என் காதிலேதோ.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இன்னைக்கு வந்து எங்களோட அத்தை வந்து இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்க. ஸோ எப்படி இந்தியாவிலேருந்து பிக்கப் பண்ணிட்டு வந்தோம், அவங்களுக்கு வந்து வீல் சேர் அசஸ்மெண்ட் சொல்லிட்டு தனியாக அவங்க வந்திருந்தாங்க. பொதுவாக நம்ம வந்து பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு வரோம் அப்படின்னாலே இங்கே யாராவது நமக்கு தெரியுமா, ஏதாவது குரூப்ஸில் கேட்பாங்க, யாராவது ஊருக்கு போகிறீங்களான்னு கேட்டு அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி தான் டிக்கெட்ஸ் எல்லாம் போடுவாங்க. அது மாதிரி தான் எங்களுக்குமே இருந்துச்சு. ஆனால் இந்த வீல் சேர் அசஸ்மெண்ட் வந்து இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன் எண்டில், எப்படி அவங்க வந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பாருங்கள். அதே போல் முக்கியமான விஷயம், ஒருத்தவங்க ஊர்லேருந்து வராங்கன்னா நம்ம என்ன கேட்போம்? என்ன கேட்டேன்
இந்த பாட்டி தான் வேணும், ஒன்றும் வேணாம்.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா, ஃபோன் பண்ணும்போது அவங்க பாட்டி வந்து என்ன வேணும்னு கேட்டாங்க. பாட்டி தான் வேணும், வேறு ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
ஆனால் அன்றைக்கே வந்து பயங்கரமாக ஒரு ஸ்கோர் அடிச்சிருச்சு. ஆனாலுமே பாட்டி சும்மா வருவாங்களா, என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்கன்னு பார்க்கலாம் நம்ம, சரியா?
ம்.
அதே போல் நம்ம தெரியாதவங்க வந்தாங்கனாலே ஒரு பெரிய லிஸ்ட் கொடுப்போம். ஆனாலுமே நம்ம லிஸ்ட் கொடுக்க பயந்துட்டு தான் எடுத்தேன். ஏன்னா நிறைய எடுக்க, ஏன்னா அவங்க தனியாக வர்றதுனால என்ன ஆகும், நம்மளாம் ஏதாவது ரொம்ப ஓவர் ஆயிடுச்சுன்னா நம்ம அங்கே ஓப்பன் பண்ணி, ஏன்னா நமக்கு செக்கிங்லேருந்து ரொம்ப இஷ்யூ இருக்கும். அதனால நாங்கள் ரொம்ப பெருசாக அவங்களுக்கு வந்து கொடுக்க வேணான்ட்டு 23 23 வந்து பிரிட்டிஷ் ஏர்வேஸில் வந்து வெயிட் கொடுத்தாங்க. இல்லை பிரபு, 2 லக்கேஜ் எடுத்துக்கலாம், 23 23. ஆனாலுமே அவங்க ட்ரெஸ்ஸு கொஞ்சம் ஒரு 10 ட்ரெஸ்ஸு வைக்கிறோம் அப்படின்னாலே அப்படியே அந்த வெயிட் ஆயிருதுங்க. நீங்கள் அந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? பார்க்கும்போது 23 23 46 கிலோ நம்ம நினப்போம். ஆனால் அந்த அளவுக்கு உள்ள பொருள் வந்து என்னடா இவ்வளோ ஆர்டர் பண்ணோம், இவ்வளோ 40,000 30,000 கிட்ட போச்சு, 4 ஐட்டம் தான் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ஃபீல் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் யாராவது. ஸோ அதுதான் நம்ம இப்போ என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்க்கலாமா?
இப்போ சம்மர் வந்ததுனால நைட்டிஸ் வந்து ஆர்டர் பண்ணோம். எனக்கு அப்புறம் பாப்பாவுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நைட்டிஸ் வந்து ஆர்டர் பண்ணோம். அதுக்கப்புறம் ஒரு சில எக்ஸ்ட்ராவாக ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இருந்துச்சு இல்லைங்களா, நான் அதை வந்து கொரியரில் போட்டேன். ஸோ அது கொரியரில் வரும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறமா இது எல்லாமே நைட்டிஸ் தான். ஸோ இங்கேயும் சம்மர் ரொம்ப நாள் ஆச்சு நைட்டிஸ் எல்லாம் போட்டு. ஸோ இதுதான் நம்ம நைட்டிஸ் எடுத்துருக்கோம். ஸோ எனக்கு 3-4 எடுத்திருக்கேன். பாப்பாவுக்கு வந்து அதே மாதிரி அவள் ஆல்ரெடி 2 எடுத்து போட்டாவ. ஸோ இதுதான் நைட்டிஸ். யாருக்கெல்லாம் நைட்டிஸ் எல்லாம் பார்த்து ரொம்ப பழைய ஞாபகம் வந்த மாதிரி. இது வந்து பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருக்கு அவளுக்கு போடுறதுக்கும். சம்மரில் வந்து பசங்களுக்கு இங்கே நைட்டி போடுறது கொஞ்சம் துவைக்கிற இதுவும் நிறைய இந்த ட்ரெஸ்ஸாக சேராமல் நைட்டி இருக்கும்போது ஒரே ட்ரெஸ்ஸோடய முடிஞ்சிடும். வாஷிங் செலவு நமக்கு மிச்சமாகும். யாரெல்லாம் இதை ஃபீல் பண்ணியிருக்கீங்க? நம்ம வாங்கினது வந்து சீட்ஸ். உன்னோட சீட் வந்து நிறைய இந்த நாட்டு காய்கறிகள் நம்ம இப்போ கார்டனிங்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்காட்டி நாட்டு காய்கறிகள்லாம் இருக்குல்ல, இது வந்து 50 ரூபா வந்து 3 விதை வந்து 50 ரூபா அந்த மாதிரி இருக்கும்.
சீடா
நிறைய நம்ம வெண்டைக்காய், கத்திரிக்காய், ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொரியரில் வந்து ஒரு சில ஐட்டம்ஸ் எல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க பார்த்தீங்கன்னா, பீர்க்கங்காய், அப்புறம் தக்காளி, நம்ம ஊர் தக்காளி, கொத்தமல்லி. ஸோ இதெல்லாம் நான் வந்து ஆர்டர் பண்ணி எடுத்தேன். அப்புறம் பீட்ரூட் எடுத்திருக்கேன். இது என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு காய் கொடுத்துருக்காங்க. அப்புறம் மிளகா, அப்புறமா வந்து பீன்ஸு, எல்லாமே 3 3 எல்லாம் வாங்கினேன்.
பெப்பர்.
அப்புறம் கொஞ்சம் பீட்ரூட்டு இதெல்லாம் வாங்கியிருக்காங்க. அங்கே என்னெல்லாம் கிடச்சதோ எல்லாமே வாங்கியிருக்காங்க. இது என்னதுன்னா அரைக்கீரை, கீரை ஒரே ஒரு கீரையோட விதை வாங்கியிருக்காங்க. அப்புறம் தோருக்கு பாருங்க, ஐயோ இன்னும் நிறைய இருக்கு சீடு. ஏடா மாத்திரையெல்லாம் உள்ள போட்டு வச்சிருக்கீங்க?
இந்த பாட்டி இது.
ஓ கொட்டிருச்சா? இதெல்லாம் கீரை விதை, பாலக்கீரை. இங்கே பாருங்க இப்படி தான் வச்சுருக்காங்க பாருங்க. அது தக்காளி சீடு. அப்புறமா வந்து சுக்குட்டி கீரை தெரியுமா? கோயம்புத்தூரில் சுக்குட்டி கீரை யாருக்கெல்லாம் தெரியும் சொல்லுங்க பார்ப்போம். வெள்ளரிக்காய், கத்திரிக்காய், முட்டை புடலை.
ம்.
இப்போல்லாம் நிறைய அந்த லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புடலங்காயில நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கா. ஏங்க கடையில் நான் எப்படி தெரியுமா கேட்டேன், காய்கறி கடையில் ஒரு புடலங்காய் இருக்கும்ல அந்த விதை கொடுங்க அப்படின்னு கேட்டேன். ஏன்னா அதுலேயே 4-5 வெரைட்டி இருக்கா. புடலங்கால எனக்கு 2 தெரியும். ஒன்று நீட்டமாக பாம்பு புடலங்காய் சொல்லுவோம், ஒன்று வந்து பன்னி புடலங்காய் சொல்லுவாங்க எங்கள் பாட்டி சொல்லுவாங்க. மற்றபடி எனக்கு வந்து ஒரு ஒரு காய்க்கும் அப்படியே என்னென்னமோ வெரைட்டி வெரைட்டியாக எழுதியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம கற்றுக்கணும். பேப்பர்லாம் படித்து எவ்வளோ வருஷம் ஆச்சு. இங்கே பார்த்தியா, இந்த பேர் வந்து என்ன தெரியுமா, அது என்னோட ஒரு ஃபோட்டோ வந்துச்சு ஞாபகம் இருக்கா, ஒரு புக்கு, அது இந்த மேகசின் தான், தினத்தந்தி.
என்ன? ஆ. ம்.
இதுக்கெல்லாம் பார்த்தீங்களா கன்னித்தீவு கதை இன்னும் ஓடிட்டு இருக்கு. நான் விவரம் தெரிஞ்சதுலேருந்தே பார்த்துட்டு இருக்கேன். இன்னுமே இந்த ஸ்டோரி இருக்குல்ல பாப்பா, I think எவ்வளோ வருஷமாக தெரியுமா போயிட்டுருக்கோம்.
ம்.
எங்கள் பாட்டியே சொல்லியிருக்காங்க, எங்கள் அம்மா சொல்லியிருப்பாங்க. அதுலேருந்தே போய் அப்போல்லாம் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ என்ன கலராக இருக்கு அவ்வளோதான். எல்லாமே இப்போ நாஸ்டாலஜிக்கு இப்படி தானே மடிப்பாங்க. யாருக்கெல்லாம் பொட்டலம் மடிக்க தெரியும் சொல்லுங்கள் பார்ப்போம்.
ம்.
ஓரளவுக்கு மடிக்க தெரியும், அவ்வளோதான். அப்புறமா வந்து இது வந்து மிளகா வந்து நம்ம வீட்டில் இருந்து காய வச்சு மிளகா எப்பவுமே நாங்கள் எடுத்துகிட்டு வருவோம். நல்லாயிருக்கும் நாட்டு மிளகாய்.
அவ்வளோ இருக்கு.
ஒரு வருஷத்துக்கு வாங்கினா எவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்காங்க பார்த்தீங்களா? தீங்கெல்லாம் வச்சுக்க அரைச்சி அரைச்சி பிரபு வாயில தான் ஊற்ற போகிறேன். இவ்வளோ மிளகா வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதுக்கு 2 ஃப்ராக் எடுத்து போட்டுருந்துருக்கலாம் இல்லைங்க. வேறு இவ்வளோ மிளகா, 1 கிலோ மிளகா.
நான் கண்டிப்பா சாப்பிட மாட்டேன்.
வெயில் அடிச்சா என்ன பண்ணுவாங்க?
வெயில் எடுத்து திருப்பி காய வைப்பானுங்க, திருப்பி உள்ளே வைப்பானுங்க, திருப்பி பழ சச்சத்தை குப்பையில் போட்டுருவாங்க.
நான் அவங்கள்ட்ட என்ன கேட்பேன் வெயில் அடிச்சா?
இதை கொண்டு போய் காய வைப்பாங்க. ஹேர் ஆயில் ஓப்பன் பண்ணும்போது நம்ம காட்டலாம், ஓகேவா? ஹேர் ஆயில் வந்து நாங்கள் போட்டு தலையெல்லாம் அழகாகும். ஷார்ட்ஸ் இதில் கட்டு ஷார்ட்ஸ். இப்போ அவங்க ஃப்ரெண்டு வந்து அவங்களே தேங்காய் எண்ணெய் காய்ச்சி நிறைய மூலிகையெல்லாம் போட்டு அரைச்சி அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா யாருக்கும் முடியே நரைக்காது, முடியே கொட்டாதுங்க. அதனால நம்ம விடலாமா, வாங்கிட்டு வந்து. அடுத்தது புளி. புளியும் பார்த்தீங்கன்னா நம்ம மரத்துலேருந்து அடித்து போட்டு கொட்டையெல்லாம் ரிமூவ் பண்ணி நல்லா காய வச்சு, இது ஒன்றும் கெட்டே போகாது.
அது எனக்கு
நான் இது வரைக்கும் இங்கே வந்து யூகேக்கோ எங்கேயுமே புளி வாங்கினதே இல்லை. ஸோ இந்த புளி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே அப்படி தான். புதுசாக கொண்டு வரேன்னு கேட்காதீங்க. ஓகே, கடையில் வாங்குறது அப்படியே ஒரு மாதிரி ஹார்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த புளியோட ஃப்ரெஷ் புளி. நாங்கள் இது வந்து ஓப்பன் பண்ணிட்டோம் ஆல்ரெடி. ஒரு 4 செட்டு கண்ணாடி வளையல். ஆனால் என்ன 4 மட்டும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கேட்டிருந்தேன், பட் ஓகே. ஸோ வளையல் நாங்கள் ஓப்பன் பண்ணிட்டோம். இது இதில் கட்டி வந்து சம்மருக்கு வந்து லுங்கி லுங்கி லுங்கி.
லுங்கி
இல்லை பாட்டி சுருட்டி வச்சிருக்க, பாட்டி ஏதாவது போதை எதுவும் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு,
அது 90.
ஏதாவது அடிக்க ஆரம்பிச்சிருச்சா 90 ரூபாய். ஐயோ வீடியோவில் இதோட அண்ணாக்கா
அண்ணாக்கு
இதெல்லாம்
அந்த பாப்பா அப்பாவுக்கு ஒரு நைட் ஷர்ட்டு, ஒரு டிஷர்ட்ஸ்.
இது அப்பாக்கு.
அது இல்லாமல் இது வந்து கருவேப்பிலை.
ஏதோ.
கருவா
கருவேப்பிலை
ம் ம்.
இது வந்து கருவேப்பிலை காய வச்சு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதை அவங்களே பேக் பண்ணி பரவாயில்ல, எல்லாமே நல்லா பேக் பண்ணி கொண்டு வந்தாங்க. இது ஆக்சுவலி அங்கே இங்கே வந்தே 4-5 தடவை மாற்றி மாற்றி எடுத்தோம். இது கொஞ்சம் சர்வேஷ்க்கு வந்து அவங்க ஊருக்கு வரும்போது கொஞ்சம் ஆளுக்கு ஒரு ஒரு செட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்புறம் பாப்பாவுக்கு, ஆனால் இது ரொம்ப பெருசாக எடுத்துகிட்டு வந்துட்டாங்க கொஞ்சம்.
சுடிதார் ரொம்ப பெருசு இல்லை, ரொம்ப பெருசு.
இந்த சுடிதார் எனக்கா இல்லை உனக்கானே தெரில பாப்பா, பெருசாக கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
இது இது எனக்கு தான்.
அப்புறம் நைசில் பவுடர். அன்றைக்கி பாப்பா விட்டுட்டு வெளில போயிருந்தாங்களா, பாப்பா என்ன பண்ணுச்சு, பாப்பா ஃபோன் பண்ணுச்சா, பாப்பா காலையே பாட்டி எழுப்பி தலையெல்லாம் சீவி பவுடர்லாம் போட்டு 6 மணிக்கே உட்கார வச்சிருக்காங்க.
ஓகே, முதுகில் போடுவோம், இது மூஞ்சில் போடக்கூடாது. இல்லை நாங்கள் கோயில்களுக்கெல்லாம் போவாங்கல்ல, அப்போல்லாம் நிறைய ஏதாவது வாங்கிட்டு வருவோம்.
இல்ல, அது Rubber band.
இதை வந்து ஊரில் அவங்க வெயிட் போட்டு மெஷின் பார்த்துருப்பாங்க, அதையும் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இதில் தான் வெயிட் பார்த்துருப்பாங்க. ஸோ யாராவது பேரண்ட்ஸ்லாம் வராங்கன்னா இது வாங்கி வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும் கரெக்டாக. இது வந்து அவங்களுக்கு லக்கேஜ் அடையாளத்துக்காக இது போட்டு வச்சுருக்காங்க.
அது என்னது இது?
ரிப்பனு தலைக்கு போடுற ரிப்பன். உனக்கு தான் ஒரு தலைக்கு
என்கிட்ட இருக்கு, கொத்தாங்க.
கொடுத்துட்டாங்களா? என்ன கலரு?
ரெட்.
ஓ பார்த்தியா, ஆல்ரெடி கட்டியாச்சா?
இதே மாதிரி தான்.
ஆமாம்ல பாப்பா. ஓகே, இதில் ஃபுல்லாக அப்புறம் இது வந்து மளிகை ஜாமான் தான் ஃபுல்லாக இந்த பூஸ்ட்டு, 3 ரோசஸ்ஸு கொஞ்சம் வந்து கொரியர் வந்து போட்டோம்.
வாசமா இருக்குது. சோப்பு.
ஏன்னா எப்போவுமே நீங்கள் என்னென்னா நம்மளாவே இருந்தாலுமே ஃபுல்லாக நிறைய லக்கேஜாக பிளான் பண்ணி கொண்டு வரத்துக்கு கொஞ்சம் கொரியர் போட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே ஒரே காஸ்ட்டு தாங்க. ஆல்சோ நமக்கு கொஞ்சம் ஹெக்டிக் இல்லாமல் இருக்கும்.
கார்ட்லெட்.
ஸோ அதனால் கொஞ்சம் இந்த மாதிரி மளிகை ஜாமான், இது என்னதுடா வெள்ளைப்பூடு, பேஸ்ட்டு, ஹைடெக்ஸ் போட்டு இதை நான் வைப்பேன்.
கார்ட்லெட்.
அப்புறம் யாரை ரெக்ஸோனா குளிக்க போகிறீங்க? இவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அம்மா எனக்கு சந்தி.
சந்து பாருங்க, பட்டை நாஸ்டாலஜிக்கா.
அது ஒரு நாஸ்டாலஜி ஃபீல் இருக்குது.
I don't know what this is.
இது வந்து மசாலா ஐட்டம். பிரபு உங்களோட அண்ணா வந்து அவங்கள ரைஸ் மில்லாம் ஆல்ரெடி என் வீடியோவில் சொல்லியிருக்காங்க, அரைச்சி காய வச்சு கொடுத்துருவாங்க. நம்ம கடையிலே வாங்க வேண்டாம். மீன் குழம்பு, சாம்பார், ரத்த குழம்புக்கெல்லாம் என்னோட சமையலோட டேஸ்ட்டுக்கு காரணமே தான். பில்லுன்னு பார்க்கலாமா? ஐயோ பில்லு வந்திருக்கு பாரு, 4636 ருபீஸ். இதெல்லாம்
இதுனா
40 பவுண்டு. அந்த கோயம்புத்தூர்லேருந்து வந்ததுனால கொள்ளு பருப்பு, பாசி பருப்பு, கருப்பு உளுந்து, ஸோ இந்த மாதிரிலாம் அனுப்பிச்சி விட்ருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு தேவையான சில விஷயம் இதெல்லாமே இந்த ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ப்ரெஷ் வந்து கொஞ்சம் இங்கே விலை அதிகமாக இருக்கும். ஏன்னா நமக்கு இதெல்லாமே இந்த வெயிட்டுக்கு மேலே போயிருமா, அதனால தான் பார்த்து பார்த்து அளந்து அளந்து எடுத்து கொஞ்சம் ட்ரெஸ்ஸு, அப்புறம் கொஞ்சம் பாத்திரம் எல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது எல்லாமே எப்படி வரும்னா கொரியரில் வரும். வரப்போகிற vlogல நான் காட்டுறேன், சரிங்களா? அப்படியே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஏர்போர்ட்டில் அவங்கள பிக்கப் பண்ண சீன் நம்ம பார்க்கலாம், ஓகேவா?
நன்றி, வணக்கம், டாடா, பாய்.
பிரிட்டிஷ் ஏர்வேஸில் தான் நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். ஏன்னா எதுவும் கனெக்டிங் ஃப்ளைட் வந்து இருக்க வேண்டாம், சிங்கிள் ஃப்ளைட்டாக இருக்குன்னா அவங்களுக்கு ஜேர்னி வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் இல்லையா, வயசானவங்க அப்படிங்கிறதுனால. இதுக்கு நாங்கள் வந்து 10,000 ரூபாய் வந்து INRல பே பண்ணோம். ஆனால் ஒரு சிலர் மெசேஜில் போட்டிருந்தாங்க, நாங்கள் அவங்களாம் பே பண்ணல ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த ட்ராவலே ஒருத்தவங்க ஒரு ஃபேமிலி வந்திருந்தாங்க, நம்ம ஃபாலோவர் தான். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு வந்து அந்த வீல் சேர் அசஸ்மெண்ட் அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு வந்து கிடைக்கல, ஸ்லாட் கிடைக்கலன்னு சொல்லிட்டு.
ஏன்னா நாங்கள் வந்து ட்ராவல்ஸில் வந்து புக் பண்ணோம். ஏன்னா வயசானவங்க வரான்னு வச்சுக்கோங்களேன், பொதுவாகவே எல்லா கண்ட்ரியில் இருக்கிற என்ன பண்ணுவாங்க, நீங்கள் யாராவது அங்கேருந்து வரீங்களா, அவங்க தெரிஞ்சவங்க யாராவது வராங்களா, இல்லை குரூப்ஸ்லாம் போட்டு கேட்போம். நான் நிறைய பார்த்துருக்கேன். நானும் இனிஷியலாக அதான் ட்ரை பண்ணேன். ஏன்னா அவங்க வயசானவங்க ஃப்ளைட்டில் ஃபஸ்ட் டைம் வராங்க போது ஏதாவது பயம் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஏதாவது உடம்பு சரியாமல் ஏதாவது இருக்கும், இல்லை டாய்லெட் போக சங்கடப்பட்டுக்குவாங்க, ஏதாவது புரியாமல் இருக்கும், ஹாரஸ் இங்கிலீஷில் பேசுவாங்க. ஸோ இந்த மாதிரியான டிஃபிகல்ட்டிஸ் எல்லாம் இருக்கும் தான் நம்ம பயப்படுவோம். அப்புறமா ஃபர்ஸ்ட் வந்து அவங்க யாராவது வராங்கன்னா அவங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி தான் நம்ம வந்து ஃப்ளைட் டிக்கெட் போடுவோம். ஆனால் இதில் வந்து நான் ஹைலி ரெக்கமெண்ட் பண்ணுவேன், யாருனாலுமே சரி, தெரியாதவங்க கூட இவங்க எங்கள் மாமியார் பார்த்தீங்கன்னா நல்லாவே அவங்க வயசானவங்க தான், ஆனால் அவ்வளோ சூப்பராக வந்து வந்து இறங்கிட்டாங்க. 8 ஹவர்ஸ் ஜேர்னி தான் உங்களுக்கு, 8 to 9 hours தான். உங்களுக்கு சென்னைக்குள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு 2000 கட்டி அங்கே ஒரு பையன் வந்து இருந்தான். அவங்க வந்து அந்த அசிஸ்டன்ட் கிட்ட கொண்டு போய் விடுற அளவுக்கு கூட அங்கேயே நமக்கு வந்து ஆள் கிடைக்கிறாங்க. அவங்க வந்து ஸ்கேனிங்க்கு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு வந்து இறங்கிட்டாங்க. அப்புறம் லக்கேஜ் செக் பண்ணுறது எல்லாம் பண்ணி ஃப்ளைட்டில் கொண்டு போய் உட்கார வச்சுட்டு அங்கே தமிழ் பீப்புளையும் வந்து அவங்க இன்ட்ரோ பண்ணுறாங்க. லக்கிலி நமக்கு அங்கே ஒரு ஃபாலோவர் கூட இருந்திருக்காங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து சென்னை டு லண்டன் அப்படிங்கும்போது நிறைய யாராவது தமிழ்காரவங்க நமக்கு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து அவங்க இறங்கி திரும்ப லக்கேஜ் எல்லாம் கலெக்ட் பண்ணி, ஏன்னா எல்லா இடத்துலையும் அவங்க நிறைய ப்ரையாரிட்டிஸ் இருக்கும். இந்த மாதிரி வீல் சேர் அசஸ் பண்ணி இந்த மாதிரி அவங்க வீல் சேர் கொடுத்துருவாங்க, நடக்க தேவையில்லை, ரொம்ப வெயிட் பண்ண தேவையில்லை. ஆக்சுவலாக அவர் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் வந்து வரைக்கும் விடவா அப்படின்னு கேட்டாங்க. பிரபு இருந்துட்டு இல்லை நாங்களே போய்க்கிறோம் அப்படின்னாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நிறைய ஆசிலேஷன்ஸ்க்கு அப்புறம் ரொம்ப பயந்துட்டு, ஏன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விசா வந்து புக் பண்ணிட்டு வரோம், ஏர் இண்டியா ஃப்ளைட் வேறு. ஸோ அதுலேயே வந்து அவங்க பயங்கரம் பயந்துட்டாங்க. ஸோ அதனால அதுக்கப்புறமா வந்து நிறைய ட்ரை பண்ணி கிட்டத்தட்ட எங்களுக்கு வந்து ஒரே வாரத்துலேருந்து விசா வந்துருச்சு. எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரபுவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே அங்கே இந்தியாவில் இருக்காங்க. ஸோ அவங்க தான் வந்து விசா அப்பாயின்மெண்ட்ஸ்க்கு எல்லாமே கூட்டிகிட்டு போயிட்டு பிரபு இந்த டாக்குமெண்ட் லெட்டர் வந்து உங்களுக்கு கொடுத்தாங்க. அதில் வந்து எல்லாமே ஒரு ட்ராவலில் வந்து நாங்கள் புக் பண்ணிட்டோம். ஏன்னா நமக்கு இதெல்லாம் ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா. அவங்களே வந்து அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் இவங்க நேரில் போனாங்க. அதுக்கப்புறம் 1 வீக்லேயே வந்து பாஸ்போர்ட்ல வந்து விசா கொரியரில் வந்துருச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் கொஞ்சம் 1 வீக் யோசிச்சிட்டே இருந்தோம் யார் கூட அனுப்பலாமான்ட்டு. அப்புறமா பிரிட்டிஷ் ஏர்வேஸ்ல வந்து இந்த வீல் சேர் அசஸ்மெண்ட் பற்றி பார்த்தோம். ஆனால் நாங்கள் நம்பவே இல்லை இந்த அளவுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ அதனால வந்து யாராவது நீங்கள் தனியாக வரீங்கன்னா ஸோ இதை வந்து ரொம்ப நல்ல ஒரு சாய்ஸ். உடம்பு முடியாதவங்க இல்லை வயசானவங்களுக்கு வந்து அழகாக உள்ள வரைக்கும் கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்க, பயமே இல்லை அப்படின்ட்டாங்க. பிரிட்டிஷ் ஏர்வேஸ் அப்படிங்கிறாங்காட்டி நம்ம ஊர் சாப்பாடு இட்லி பொங்கல் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா ஹேர் ஹோஸ்டஸும் பார்த்தீங்கன்னா தமிழில் பேசியிருக்காங்க. இவங்க கூட பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபாலோவர் அவங்களும் கூட நல்லா நிறைய ட்ராவல் நிறைய தமிழ்காரங்க கிட்டத்தட்ட ஒரு 5-6 பேரண்ட்ஸ் வந்து அங்கே வந்திருந்தாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு வந்து நல்லாவே பொழுது போச்சு. நான் நிறைய வந்து யூடியூப்க்கு எடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஃபுல்லாகவே நான் இன்ஸ்டாக்கு மட்டும் தான் நான் எடுத்திருந்தேன். அப்புறம் கார் பார்க்கிங் வந்துட்டோம். கொஞ்ச நேரம் கொஞ்சம் பசிச்சிருந்துங்களா, அங்கே கொஞ்சம் ஒரு காஃபி மட்டும் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த ஃப்ளைட்டில் தான் நான் வந்தேன்னா ஃப்ளைட்டுக்குள்ளே ஒன்றுமே தெரில, என்ன எது எந்த வித்தியாசமும் தெரில சொல்லிட்டு வெளில வந்து தான் வந்து அத்தை வந்து ஃப்ளைட்டை வந்து கொஞ்சம் ஓ இந்த அளவுக்கு இருக்கா, இவ்வளோ பெருசாக இருக்கா நின்று கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்புறமா வந்தாங்க. எப்பவுமே இந்த ஃப்ளைட்டுக்குள்ளே இருக்கும்போது நமக்கு ஒரு இதுவுமே தெரியாது. அப்புறம் அந்த ஏர் ஹோஸ்டஸ்லாம் தமிழில் பேசுறாங்க, தண்ணி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பாத்ரூம் போகிறதுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதோட அவங்களுக்கு வந்து அந்த அசிஸ்டன்ட் வர வரைக்குமே பார்த்தீங்கன்னா அவங்க இவங்களே ஹோல்ட் பண்ணிட்டு அவங்க கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு தான் அவங்களுமே வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நமக்கு ஃபுல் சப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க.
அதனால் ஃப்ளைட்டில் வர்றது அப்படிங்கிறதுலாம் பயமே இல்லை. யாராவது பேரண்ட்ஸ்லாம் வரும்போது அவங்ககிட்ட இவங்ககிட்ட நீங்கள் எதுவுமே நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்க தேவையில்லை. சூப்பராக நம்மளே வந்து கூட்டிகிட்டு வந்துடலாம். London Thozhi ஹோம் ஷார்ட்ஸ் பாருங்கள். அந்த சேனலில் டெய்லி ஷார்ட்ஸ் வீடியோஸ் போடுறேன். இன்னும் வரப்போகிற vlogல நிறைய வந்து ஹோம் மேக் ஓவர்ஸ் காட்ட போகிறேன். கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த vlogல பார்க்கலாம். டாடா, பாய் பாய். பிரிட்டிஷ் ஏர்வேஸில் தான் நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். ஏன்னா எதுவும் கனெக்டிங் ஃப்ளைட் வந்து இருக்க வேண்டாம், சிங்கிள் ஃப்ளைட்டாக இருக்குன்னா அவங்களுக்கு ஜேர்னி வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் இல்லையா, வயசானவங்க அப்படிங்கிறதுனால. இதுக்கு நாங்கள் வந்து 10,000 ரூபாய் வந்து INRல பே பண்ணோம். ஆனால் ஒரு சிலர் மெசேஜில் போட்டிருந்தாங்க, நாங்கள் அவங்களாம் பே பண்ணல, ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த ட்ராவலே ஒருத்தவங்க ஒரு ஃபேமிலி வந்திருந்தாங்க, நம்ம ஃபாலோவர் தான். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு வந்து அந்த வீல் சேர் அசஸ்மெண்ட் அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு வந்து கிடைக்கல, ஸ்லாட் கிடைக்கலன்னு சொல்லிட்டு. ஏன்னா நாங்கள் வந்து ட்ராவல்ஸில் வந்து புக் பண்ணோம். ஏன்னா வயசானவங்க வரான்னு வச்சுக்கோங்களேன், பொதுவாகவே எல்லா கண்ட்ரியில் இருக்கிற என்ன பண்ணுவாங்க, நீங்கள் யாராவது அங்கேருந்து வரீங்களா, அவங்க தெரிஞ்சவங்க யாராவது வராங்களா, இல்லை குரூப்ஸ்லாம் போட்டு கேட்போம். நான் நிறைய பார்த்துருக்கேன். ஏன் நானும் இனிஷியலாக அதான் ட்ரை பண்ணேன். ஏன்னா அவங்க வயசானவங்க ஃப்ளைட்டில் ஃபஸ்ட் டைம் வராங்க போது ஏதாவது பயம் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஏதாவது உடம்பு சரியாமல் ஏதாவது இருக்கும், இல்லை டாய்லெட் போக சங்கடப்பட்டுக்குவாங்க, ஏதாவது புரியாமல் இருக்கும், ஹாரஸ் இங்கிலீஷில் பேசுவாங்க. ஸோ இந்த மாதிரியான டிஃபிகல்ட்டிஸ் எல்லாம் இருக்கும் தான் நம்ம பயப்படுவோம். அப்புறமா ஃபஸ்ட்டு வந்து அவங்க யாராவது வராங்கன்னா அவங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி தான் நம்ம வந்து ஃப்ளைட் டிக்கெட் போடுவோம். ஆனால் இதில் வந்து நான் ஹைலி ரெக்கமெண்ட் பண்ணுவேன், யாருனாலுமே சரி, தெரியாதவங்க கூட. இவங்க எங்கள் மாமியார் பார்த்தீங்கன்னா நல்லாவே அவங்க வயசானவங்க தான், ஆனால் அவ்வளோ சூப்பராக வந்து இறங்கிட்டாங்க. 8 ஹவர்ஸ் ஜேர்னி தான் உங்களுக்கு, 8 to 9 hours தான். உங்களுக்கு சென்னைக்குள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு 2000 கட்டி அங்கே ஒரு பையன் வந்து இருந்தான். அவங்க வந்து அந்த அசிஸ்டன்ட் கிட்ட கொண்டு போய் விடுற அளவுக்கு கூட அங்கேயே நமக்கு வந்து ஆள் கிடைக்கிறாங்க. அவங்க வந்து ஸ்கேனிங்க்கு, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு வந்து இறங்கிட்டாங்க. அப்புறம் லக்கேஜ் செக் பண்ணுறது எல்லாம் பண்ணி ஃப்ளைட்டில் கொண்டு போய் உட்கார வச்சுட்டு அங்கே தமிழ் பீப்புளையும் வந்து அவங்க இன்ட்ரோ பண்ணுறாங்க. லக்கிலி நமக்கு அங்கே ஒரு ஃபாலோவர் கூட இருந்திருக்காங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து சென்னை டு லண்டன் அப்படிங்கும்போது நிறைய யாராவது தமிழ்காரவங்க நமக்கு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து அவங்க இறங்கி திரும்ப லக்கேஜ் எல்லாம் கலெக்ட் பண்ணி, ஏன்னா எல்லா இடத்துலையும் அவங்க நிறைய ப்ரையாரிட்டிஸ் இருக்கும். இந்த மாதிரி வீல் சேர் அசஸ் பண்ணி இந்த மாதிரி அவங்க வீல் சேர் கொடுத்துருவாங்க. நடக்க தேவையில்லை, ரொம்ப வெயிட் பண்ண தேவையில்லை. ஆக்சுவலி அவர் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் வந்து வரைக்கும் விடவா அப்படின்னு கேட்டாங்க. பிரபு இருந்துட்டு இல்லை நாங்களே போய்க்கிறோம் அப்படின்னாங்க. இதுதான் ஃபஸ்ட் டைமு நிறைய ஆசிலேஷன்ஸ்க்கு அப்புறம் ரொம்ப பயந்துட்டு, ஏன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீசா வந்து புக் பண்ணிட்டு வரோம், ஏர் இண்டியா ஃப்ளைட் வேறு. ஸோ அதுலேயே வந்து அவங்க பயங்கரம் பயந்துட்டாங்க. ஸோ அதனால அதுக்கப்புறமா வந்து நிறைய ட்ரை பண்ணி கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து ஒரே வாரத்துலேருந்து வீசா வந்துருச்சு. எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரபுவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே அங்கே இந்தியாவில் இருக்காங்க. ஸோ அவங்க தான் வந்து வீசா அப்பாயின்மெண்ட்ஸ்க்கு எல்லாமே கூட்டிகிட்டு போயிட்டு பிரபு இந்த டாக்குமெண்ட் லெட்டர் வந்து உங்களுக்கு கொடுத்தாங்க. அதில் வந்து எல்லாமே ஒரு ட்ராவலில் வந்து நாங்கள் புக் பண்ணிட்டோம். ஏன்னா நமக்கு இதெல்லாம் ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா. அவங்களே வந்து அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் இவங்க நேரில் போனாங்க. அதுக்கப்புறம் 1 வீக்லேயே வந்து பாஸ்போர்ட்டில் வந்து விசா கொரியரில் வந்துருச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் கொஞ்சம் 1 வீக் யோசிச்சிட்டே இருந்தோம் யார் கூடயாவது அனுப்பலாமான்ட்டு. அப்புறமா பிரிட்டிஷ் ஏர்வேஸ்ல வந்து இந்த வீல் சேர் அசஸ்மெண்ட் பற்றி பார்த்தோம். ஆனால் நாங்கள் நம்பவே இல்லை இந்த அளவுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து யாராவது நீங்கள் தனியாக வரீங்கன்னா ஸோ இதை வந்து ரொம்ப நல்ல ஒரு சாய்ஸ். உடம்பு முடியாதவங்க இல்லை வயசானவங்களுக்கு வந்து அழகாக உள்ள வரைக்கும் கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. பயமே இல்லை அப்படின்ட்டாங்க. British Airways அப்படிங்கிறாங்காட்டி நம்ம ஊர் சாப்பாடு இட்லி பொங்கல் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா ஹேர் ஹோஸ்டஸும் பார்த்தீங்கன்னா தமிழில் பேசியிருக்காங்க. இவங்க கூட பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபாலோவர் அவங்களும் கூட நல்லா நிறைய ட்ராவல், நிறைய தமிழ்காரங்க கிட்டத்தட்ட ஒரு 5-6 பேரண்ட்ஸ் வந்து அங்கே வந்திருந்தாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு வந்து நல்லாவே பொழுது போச்சு. நான் நிறைய வந்து யூடியூப்க்கு வந்து எடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஃபுல்லாகவே நான் இன்ஸ்டாக்கு மட்டும்தான் நான் எடுத்திருந்தேன். அப்புறம் கார் பார்க்கிங் வந்துட்டோம். கொஞ்ச நேரம் கொஞ்சம் பசிச்சிருந்துங்களா, அங்கே கொஞ்சம் ஒரு காஃபி மட்டும் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து இந்த ஃப்ளைட்டில் தான் நான் வந்தேனா, ஃப்ளைட்டுக்குள்ளே ஒன்றுமே தெரில, என்ன எது எந்த வித்தியாசமும் தெரில சொல்லிட்டு வெளில வந்து தான் வந்து அத்தை வந்து ஃப்ளைட்டை வந்து கொஞ்சம் ஓ இந்த அளவுக்கு இருக்கா, இவ்வளோ பெருசாக இருக்கா, நின்று கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்புறமா வந்தாங்க. எப்போவுமே இந்த ஃப்ளைட்டுக்குள்ளே இருக்கும்போது நமக்கு ஒரு இதுவுமே தெரியாது. அப்புறம் அந்த ஏர் ஹோஸ்டஸ்லாம் தமிழில் பேசணும், தண்ணி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பாத்ரூம் போகிறதுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதோட அவங்களுக்கு வந்து அந்த அசிஸ்டன்ட் வர வரைக்குமே பார்த்தீங்கன்னா அவங்க இவங்களே ஹோல்ட் பண்ணிவிட்டு அவங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு தான் அவங்களுமே வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நமக்கு ஃபுல் சப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் ஃப்ளைட்டில் வர்றது அப்படிங்கிறதுலாம் பயமே இல்லை. யாராவது பேரண்ட்ஸ்லாம் வரும்போது அவங்ககிட்ட இவங்ககிட்ட நீங்கள் எதுவுமே நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்க தேவையில்லை. சூப்பராக நம்மளே வந்து கூட்டிகிட்டு வந்துடலாம். Thozhi ஹோம் ஷார்ட்ஸ் பாருங்கள். அந்த சேனலில் டெய்லி ஷார்ட்ஸ் வீடியோஸ் போடுறேன். இன்னும் வரப்போகிற vlogல நிறைய வந்து ஹோம் மேக் ஓவர்ஸ் காட்ட போகிறேன். கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த vlogல பார்க்கலாம். டாடா, பாய் பாய்.